நான் சொன்ன செய்ய நான் சொல்லலாம் செய்யாது இதா ரசூல் சல்லா அலி அவர்கள் இறுதி பேருரையில் நமக்கு சொன்ன எச்சரிக்கை இப்போ இந்த பணக்குளத்திற்குள் நுழைவோம் இன்றைக்கு நாங்கள் தொழுகைக்கு போனோம் தொழுது விட்டு மகரீப் தொழுது விட்டு வருகிறோம் அங்க ஒரு வட்டமாக ஒரு கூட்டத்தார் உட்கார்ந்தார்கள் கண்ணு முன்னாடி பார்த்த செய்தி நடக்கிறது தான் சொல்ல வேண்டும் கற்பனையா சொல்ல முடியாது உட்கார்ந்து கொண்டு ஹல்கா என்ற பெயர்ல என்ன செய்யறாங்க ஒரு ரவுண்ட் அப்படி உட்கார்ந்து கொண்டு ஒரு விஷயத்தை ஆரம்பித்தார்கள் ஆரம்பத்தை மட்டும் நம்ம பார்த்தோம் ஏன்னா என்ன நடக்கும் எங்களுக்கு தெரியும் இந்த ஹல்காண்டா என்ன இதுல என்ன கூத்துக்கள்லாம் பண்ணுவாங்க அதுகளெல்லாம் எங்களுக்கு தெரியும் என்ன ஹல்கா உங்களுக்கு பேர் சாதுலியா தரிக்காவாம் இந்த மாதிரி செய்யற ஆள்களுக்கு பேர் என்னது சாதுலியா தரிக்கான்னு ஒரு தரிக்கா ஏதோ அபுல் ஹாசன் சாதலின்னு ஒருத்தர் இருந்தாராம் அவர் என்ன அல்லாவா இல்ல அபுல் ஹசன் சாதலா யார் என்ன அவருக்கு அல்லாஹ்வுடைய ரசூலா அல்ல ரசூல் அவர்கள் கை காட்டிட்டு போனாங்களா அந்த மாதிரி ஒரு ஆள் அவரு

உஸ்மானை பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது அலியை பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது அல்லாவுடைய ரசூலத்தானை பின்பற்றணும்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தா உமர் அலி அல்லான்னு இருக்காங்கல்ல ரசூல்லாவுடைய தோழர்கள்லயே ரொம்ப சார்பான ஒரு ஆள் சொல்வதா இருந்தால் உமர் அலி அல்லான்னு சொல்லலாம் ரசூல்லா என்ன சொல்லுவாங்களா அடிக்கடி இன்னல்லாக எந்த கோலாளி சாணி உமர் உமர்னாவில் அல்லாஹ் பேசுகிறான்னு சொல்லுவாங்க இந்த உமர் அது மாதிரி அவ்வளவு பேசக்கூடியவர் அப்படின்னு உமரை பாராட்டினாங்க உள்ளத்தில் இறைவன் உரத்தில் இருந்து அவர்கள் சில செய்திகள் அல்லாவுடைய உள்ளத்தில் போடப்படும் என் சமுதாயத்தில் அப்படி ஒரு இருப்பதாக இருந்தால் அவர் உமராகத்தான் இருப்பார் அப்படி யாரும் கிடையாது அப்படி ஒருத்தர் இருப்பதாக இருந்தால் அது உமராகத்தான் இருப்பார் என்று நம்பர் அவர்கள் அவ்வளவு சர்டிபிகேட் கொடுக்கறாங்க அந்த உமர் அலி அல்லாஹர்கள் ஹஜ்ஜி சம்பந்தமாக ஒரு உத்தரவு இருக்கிறார்கள் அது விரிவான விஷயம் தமத்து என்ற ஹஜ்ஜி வந்து கிடையாது என்று அவங்க ஆர்டர் போடுறாங்க அவங்க மகன் இபுன் உமர் மகன் சொல்றாரு ஒருத்தர் கேட்கிறாரு நீங்க வந்து தமத்து ஹஜ்ஜி செய்ய வந்திருக்கிறீங்களே உங்க அத்தா இருக்காரு உமர் அவருக்கு தட உத்தரவு போட்டிருக்கிறாரு நீங்க ஏன் அதை மீறுறீங்க அப்படின்னு இபுன் உமர் ஒருத்தர் கேட்கிறாரு அப்போ இவனு உமர் சொல்றாங்க சகோதரரே என் தகப்பனார் ஒரு காரியத்தை தடை செய்கிறார் அல்லாவுடைய ரசூல் அதை செய்திருக்கிற நான் பார்த்திருக்கிறேன் இப்ப நான் என் தகப்பனை பின்பற்றணுமா அல்லாவுடைய ரசூலை பின்பற்றணுமா என் நான் நாயகத்துக்கு பின்பற்றணு உமரை பின்பற்ற முடியாது நபிகள் நாயகம் அனுமதிச்சதை தடுக்க இங்க அப்பா யாரு யார் கேட்கிறார் இவனு உமர் கேட்கிறார் இதுதான் ரசூல்லா பின்பற்ற வேண்டிய முறை உமரை கூட பின்பற்றிருக்க மார்க்கத்தில் அனுமதி கிடையாது பார்த்துட்டீங்களா நம்ம என்ன பண்றோம் அபுலசன் சாதில் இருந்து ஒருத்தர் வந்தார் சரி வந்தார் என்ன பண்ணாரு அவர் ஒரு அல்லாவை திக்ரு செய்யற ஒரு முறையை சொல்லித் தந்திருக்கிறாராம் என்ன திக்ரு தெரியுமா அதான் இப்போ பாயிண்ட்டுக்கு வர்றேன் இப்படி ரவுண்டா உட்காந்துருவாங்க உட்காந்துக்கிட்டு திடீர்னு ஒரு கிறுக்கு பிடிக்கும் இந்த ரவுண்டா உட்காந்துருக்கிற ஆட்களுக்கு கையை கோத்து எந்திரிப்பாங்க எந்திரிச்சுக்கிட்டு கை ஒருத்தர் ஒருத்தர் கை ரவுண்டா இருந்துக்கிட்டு இப்படி இதே லேசா அப்படி ஆட்டுவாங்க கையை அப்படி மெதுவாக மெதுவாக வரும் அப்புறம் பார்த்து அந்த இசு விட்டுருந்தாங்க நம்ம ஊர்ல அந்த மாதிரி கைய வச்சுக்கிட்டு முடியுமா என்னடா இது என்னடா அல்லாஹ் திக்கு செய்யறான் இது என்னடான்னு கேட்டா இது அல்லா திக்கு இது அல்லா திக்கு செய்யறதா அல்லாஹே தான் திக்கு செய்யணுமா அல்லாஹ்டா யாரு அல்லாஹ்டா யார் அல்லாவை பற்றிய கண்ணியம் உன்னுடைய உள்ளத்துல இருந்தால் உனக்கு ஆட்டம் வருமா முன்னாடி போய் ஒரு கோரிக்கை வைக்கிறதா இருந்தா கூட இப்படி கையை கட்டிக்கிட்டு வாயை பத்திக்கிட்டு போய் இப்படி நின்று கேட்கறிய ஒரு முத்தவள்ளிக்கு முன்னாடி குடிமை நிக்கிறிய ஒரு ஒன்னாம் கிளாஸ் வாத்தியாருக்கு முன்னாடி குடிமை நிக்கணுங்கிறிய படைச்ச ரப்புல்ல ஆலமீனை புகழ்ற முறைதா ஆடலா டான்ஸா டான்ஸ் ஆடுறாங்க பள்ளிவாசல்ல அது பண குளத்துல இருக்கு மறைச்சிட்டு போக முடியாது கண்ணால கண்டு தடுக்கணும் எனக்கு கையால தடுக்க சக்தி இல்ல வாயால தடுக்கிறேன் தீமையை கண்டால் கையால் தடுங்கள் சக்தி இல்லாவிட்டால் வாயால் தடுங்கள் இது வந்து பள்ளி அல்லாவுடைய ஆலயத்தில் அல்லாவுடைய பெயர் சிதைக்கப்படுகிறது என்னடா அகுங்கிறீங்கன்னு கேட்டா அல்லாஹ் இருக்குல்ல இந்த அல்லாஹ் என்பதுல முதல் எழுத்து எடுத்துக்கிட்ட கடைசி எழுத்தை எடுத்துக்கிட்ட ஆகலாம் அகுன்னு வந்துருமா இந்த அல்லாஹ் தமிழில் எழுதி முதல் எழுத்து ஆனா கடைசி எழுத்து இகுன்னா இருக்குல்ல அந்த ரெண்டையும் எடுத்து என்னவாயிரு அகுண்டாயிரும் அல்லாஹ் வந்து நம்ம சாட்டு ஹேண்ட் சாட் பாம் கண்டுபிடிச்சிருக்கிறோம் அல்லாஹ்னு சொல்ற இடத்துல அகுன்னு சொன்னா ஒரு நாலு சொல்லிடுவோம்ல அல்லாஹ்னு சொல்ற நேரத்துல அகுன்னு சொல்ல குறைச்சிட்டீங்களா ரெண்டு தடவை சொல்லலாம்ல இப்படிங்கிறாங்க அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்லாஹ்வாய் எனக்கு அழகான திருநாமங்கள் இருக்கிறது அவன் அவனுக்கு சூட்டிக்கிட்டான் அல்லாஹ் பேர் அழகான திருநாமங்கள் இருக்கிறது ஃபதுஊஹு பிஹா அத சொல்லி தான் என்னை கூப்பிடணும்ங்கறான் அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் அட எனக்குன்னு சில பேர்கள் இருக்கிறது

ஒரு ஆளுக்கு இப்ராயின் பேர் இருக்கு என்ன இம்மு சும்மா இருக்கீல்ல சிறுபகுலேயே இருக்கானு இல்லையா ஏன்டா எங்கள் மாப்பா இப்ராயின் பேர் வச்சுருக்காரு ஏன்டா மா கேட்பாடே இல்லையாங்க அப்பா ஒரு மனிதனுடைய பெயரை இந்த மாதிரி மாற்றினா அவனுக்கு கோபம் வருது பட்ட பேர் சொல்லி கூப்பிட்டா அவனுக்கு ஆத்திரம் வருது நீ அல்லாஹுனுடைய பேர்ல விளையாடுவியா இதுக்கு பேர் திக்கிறா நீ நடந்து போவியா அல்லாஹுனுடைய பள்ளிவாசலில் டான்ஸ் ஆடி கொண்டு ஒதுக்கு ரப்பா கஃபி நஃப் அல்லாஹ் குரானில் சொல்கிறான் உன்னுடைய இறைவனை உன்னுடைய நஃப்ஸுக்குள்ளே திக்கிரி செய்வாயாக இறைவனை திக்கிரி செய்யுறியா நீ மனசுக்குள்ளே திக்கிரி செய் அப்படியே சத்தம் போட்டு செய்வதாக இருந்தால் ஓ தூணல் ஜஹரிமினல் கவுல் குறைந்த சத்தத்தில் செய் சத்தம் போடாதே அல்லாஹ்னு சொல்லு அப்படியே கொஞ்சம் சத்தம் போடுவதாக இருந்தால் குறைந்த சத்தத்திலே சொல்லு இவை நான் பேசுறேன இந்த சத்தத்தில் கூட திக்கிரி செய்யக்கூடா குறை அல்லாஹ அவ்வா

우리 போட்டு காட்டு கூச்சல் போடுகிறார்கள் நினைக்குமாங்களே இல்லையா இதெல்லாம் அல்ல ইরকি பிடிப்பான் அல்ல الذீன் யுல்ஹிது 나비 अस्மாயஹி யேன் பெயர்ல திருகுதாளம் பண்ண கூடியவர்களை இனிடத்திலே விட்டு விடுன்னு நல்லா சொல்றான் எனக்கு நான் ஒரு பெயரை வச்சிக்கிறேன் என் பேர்ல தினுமுல் பண்றாங்களா என் பேர்ல திருகுதாளம் பண்றாங்களா உட்டவன நான் பார்க்கறேங்கற அல்லாஹ் ரர்னி உமன் ஹலத்து 와ஹீதா நான் படைத்திருப்பவனையும் என்னையும் தனியா ஊர்றா நான் பாத்துக்கறேங்கற அல்லாஹ் என் பேர் நீங்க விளையாடுவீங்களா எனக்கு புது பேர் சூட்டுவீங்களா என்னைய கிண்டல் பண்ணுவீங்களா எனக்கு இன்ஷியல் போடுவீங்களா நல்லா அப்ப தரிகா என்ற பெயர்ல எவ்வளவு பெரிய கூத்துக்களை பண்ணிட்டு இருக்கிறோம் இவன் சாதலியா சொன்னா இன்னொருத்த காதிரியா இவன் பண்ற கூத்து இதை விட அக்கிரமம் இவன் என்ன பண்றான் பணக்குளத்தில நடக்குது இருட்டுல உட்காந்துக்கிறாங்க இருட்டுல உட்காந்துக்கிட்டு இருட்டு இருட்டுல உட்காந்துக்கிட்டு ல்லாவ கூப்பிட்டாலாச்சும் பரவாயில்லைங்க இந்த முறை தப்பா போச்சுன்னு மன்னிச்சிடலாங்க என்னைக்கோ செத்து போன ஆளை கூப்பிடுறாங்க எப்படி கூப்பிடா